Hi, good morning. அழகான நல்ல பொலிவை தரும் அரைக்கீரை. பொதுவாக இந்த அரைக்கீரை வந்துங்க குழந்தை பருவத்திலேருந்து குழந்தைங்க வளர்ச்சி ஆகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு வயசு மூணு வயசில் முதல் முதலாக கீரை வகைகளில் உபயோகிக்கிற முதல் கீரை வந்து அரைக்கீரை தாங்க. ஏன்னா அதனுடைய நார் தண்டுகள்லாம் வந்து ரொம்ப ஒரு இளமையாக ஒரு நல்லா லகுவாக இருக்குங்க. அதை சாப்பிட்டோம்னா குழந்தைகள்லாம் வந்து இந்த ஜீரண கருவிகள், கணையங்கள், அப்புறம் கல்லீரல், இருதயம், இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணுங்க. உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் அதே மாதிரி இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை நல்லா சீர்படுத்தும். அது மாதிரி ஜீரண கருவிகளில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, மெயினாக வயிற்று பகுதியில் அதாவது கேன்சர் செல்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இதை பூரா அழிச்சிருங்க. அது இல்லாமல் இது வந்து நல்லா மலமிளக்கி. எவ்வளோ நீங்கள் ஹார்டாக ஃபாஸ்ட் ஃபுட்டோ இல்லை ரொம்ப ஹார்டாக மட்டன் கிட்டன் ஏதாவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கூட மறுநாள் வந்து ரொம்ப ட்ரபுளாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குள்ள அதை நல்லா மலமிளக்கிங்க, ஈஸியாக வந்து ஜீரண பிரச்சனை இல்லாமல் பண்ணிடுங்க. அதனால் வாரத்துக்கு ஒருக்கா இல்லைனாலும் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கா தயவு செஞ்சு அதாவது யூஸ் பண்ணிங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா எல்லா உடம்புக்கும் உடல் நலத்துக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. பாய்.